வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இப்போ வந்து பகுபத உறுப்பிலக்கணத்தில் ப வந்து பகுபதம் பகாபதம்னு ரெண்டு வகை இருக்குன்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். பகுபத உறுப்புகள் இந்த ஆறு வகைப்படும் இருக்குல்ல, அதை ஒவ்வொன்றையும் எப்படி தெளிவாக இது பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பகுதினா என்ன, விகுதினா என்ன, இடைநிலைனா என்ன, சந்தினா என்ன, சாரியைனா என்ன, விகாரம்னா என்னன்னு அதில் சில எடுத்துக்காட்டுகளையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பகுதி சொல்லின் முதலில் நிற்கும் பகாபதமாக அமையும். ஆனால் அது பகாபதம்னா என்னது? பிரித்தால் பொருள் தராதது. அந்த பகாபதமாக அமையும். வினை சொல்லா இருந்தா ஏவலாகவும், பெயர் சொல்லா இருந்தா அறுவகை பெயராகவும் அமையும். பெயர் சொல் அறுவகைப்படும் நம்மளுக்கு தெரியும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், பண்பு பெயர், இதுல ஏதாவது ஒன்னா அமையும். அடுத்து பாருங்க, விகுதி. விகுதி வந்து இறுதியில் நின்று இறுதியில் நிற்கும். சொல்லின் முதல்ல நிற்கிறது பகுதி, இறுதியில நிற்கிறது விகுதி. திணை, பால், எண், இடம் காட்டுவதாக அமையும். திணை, பால், எண், இடம் இந்த நான்கையும் காட்டும். இடைநிலை பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். இடைநிலை தான் காலம் காட்டும். விகுதி வந்து திணை, பால், எண், இடத்தை காட்டும். சந்தி பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வந்தா சந்தி. சாரியை வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடைநிலைகளை சார்ந்து வரும். பகுதி, விகுதி, இடைநிலைகளை சார்ந்து வர்றதுனால அதுக்கு பேரு சாரியை அப்படின்னு பேரு. பெரும்பாலும் இது எங்க வரும்? இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரும். சந்திங்கிறது பகுதியையும் பிற உறுப்புகளை இணைச்சா அது வந்து சந்தி. சந்திக்க வைக்கிறது சந்தி, அது சார்ந்து வர்றது சாரியை. சந்திங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில் வரும். சாரியைங்கிறது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். விகாரம்ங்கிறது ஒரு தனி உறுப்பு கிடையாது. மேற்கண்ட பகுபத உறுப்பு இல்லை, அதாவது இந்த ஐந்து இதுல ஏதாவது ஏற்படும் மாற்றம் தான் விகாரம் அப்படின்னு சொல்றோம். இது போக இன்னொன்னு இருக்கு, அதுக்கு பேரு எழுத்து பேரு. அது என்னன்னா இங்க பாருங்க, பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து தான் எழுத்து பேர். காலத்தை உணர்த்தாமல் வரக்கூடிய மெய்யெழுத்து எழுத்து பேரு. இது இத்து மட்டும்தான் இதுல வரும். சாரிய இடத்தில் இத்து வந்தால் அது எழுத்து பேரு. சாரிய இடத்துல இத்து வரும்போது அன்கிறதா மேக்சிமம் சாரியையா வரும். அது வராம.